இது பேர் எஸ்ஐஆர் அப்படின்ற சார் அப்படின்னு வச்சிருக்காங்க. எல்லாரும் வாக்களிக்கணும், 100% போலிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்றத ஆரம்பத்தில் நினைச்சா இல்லை இல்லை இது தீவிர சிறப்பு திருத்த முகாம் அப்படின்றாங்க. தேர்தல் 6 மாதத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு வேலையை நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு தேர்தல் ஆணையத்தை நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. இந்த விஷயம் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வந்து பீகாரை சேர்ந்தவர்கள் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பீகார்லேருந்து வந்தவங்க மட்டும் கணக்கு பார்க்குறப்ப 6 லட்சம் பேர். அதாவது தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் 10%, 10% அவர்கள் இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்க போறாங்க. நாடாளுமன்ற பொது தேர்தல் 24 பாஜக தோத்து விட்டது. அது வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்ட ஒரு வெற்றி. மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளுக்கு மேல இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுது. ஆனா அதே இது அதுக்கு 6 மாசம் கழிச்சு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிக பெரும்பான்மையான ஆட்சியை பிடிக்குது. இந்த 6 மாத காலத்தில் அவங்க பண்ணப்பட்ட வேலைகள், தேர்தல் ஆணையம் பண்ணப்பட்ட வேலைகள்லாம் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது நடந்திருக்குது. அதுல 6 லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனுடைய பின்னணி என்ன இருக்குங்க?
அதாவது தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. அது பீகார் தேர்தல், இந்த வருட இறுதியில் பீகாரில் தேர்தல் நடக்க போது அதற்காக அங்கே தீவிர வாக்காளர் திருத்த முகாம் நடத்துகிறாங்க. எப்பயுமே ஒரு தேர்தல் நடத்துகிற பொழுது, தேர்தல் நடப்பதற்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெயர் நீக்கம், விடுபட்டு போன பெயரை சேர்க்கிறது, அட்ரஸ் மாறி போனவங்க, இந்த மாதிரியான சிறப்பு முகாம்கள் நடத்துவாங்க தேர்தல் ஆணையத்திலேருந்து. எல்லாரும் வாக்களிக்கணும், 100% போலிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்றத ஆரம்பத்தில் நினச்சா இல்லை இல்லை இது தீவிர சிறப்பு திருத்த முகாம் அப்படின்றாங்க. இப்போ அதுக்கு பேர் எஸ்ஐஆர் அப்படின்ற சார் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2003க்கு பிறகு பிறந்த எல்லாருமே தன்னுடைய பேரண்ட்டோடைய குடியுரிமையை நிரூபிக்கணும். ஒரு 11 ஆவணங்கள் கேட்குறாங்க. அந்த 11 ஆவணங்களை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் 2003க்கு பிறந்து நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருந்தாலும் கூட இந்த 2025 26 தேர்தல்களில் நீங்கள் இனிமேல் வாக்களிக்கிறதாக இருந்தால் நீங்கள் இந்திய குடிமகன் தான், வாக்களிக்க தகுதியானவர் தான் அப்படின்றத நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு சில எவிடன்ஸ் கேட்குறாங்க, ஐடென்டி கேட்குறாங்க. அந்த ஐடென்டியில் ration card, Aadhaar card, voter ID இது எதுவுமே வந்து எடுத்துக்கிற மாட்டோம், இது எதுவுமே அப்ளிகபிள் கிடையாது. அது இல்லாமல் நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜோடைய சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கு பிறகு நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருந்தால் அதனுடைய சர்டிஃபிகேட்ஸ், அப்புறம் வந்துட்டு 2 பேரோடைய பேரண்ட்டோடைய டாக்குமெண்ட், பெர்த் சர்டிஃபிகேட், இதெல்லாம் கொடுத்தா தான் நீங்கள் இந்திய குடிமகனாக தேர்தலில் வாக்களிக்க முடியும் அப்படின்னு கிட்டத்தட்ட 1 கோடி பேர் அதில் வந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. எங்கே? பீகார் தேர்தலில். இதுக்காக இன்னைக்கு கூட நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கிட்டத்தட்ட 150 180 எம்பிகளுக்கு மேலே தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள மறுக்கிறாங்க. எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் முதல் செஷன் விசாரணை நடந்த பிறகு நிறைய கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. அப்போ அவங்க முக்கியமாக கேட்டது, தேர்தல் 6 மாதத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு வேலையை நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு தேர்தல் ஆணையத்தை நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் நடத்துறது வந்து இந்தியா முழுவதுக்குமே நடத்துகிறோம். இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலம் இருக்கோ எல்லா மாநிலத்திலையும் இந்த மாதிரி சிறப்பு வாக்காளர் திருத்தம் கொண்டு வர போகிறோம். அதில் வந்து இந்த மாதிரியான ப்ரூஃப் கேட்டு அவங்கள வந்து இந்திய குடிமகன் தான் செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சொல்ல, இதை இந்திய சிட்டிசன் நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆதாரம், உங்களுக்கு வேலை இல்லையேன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்டது. இல்லை இல்லை வந்து நாங்கள் வந்து இதில் நிறைய எங்களுக்கும் அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நாங்கள் வந்து சிட்டிசனான்னு பார்த்து தான் கொடுக்க முடியும் அப்படின்னா அப்புறம் நீதிமன்றம் கேட்குறாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய ப்ரூஃபில் நீங்கள் தான் ஆதார் கார்டை வந்து எல்லாத்துக்கும் ஐடென்டிட்டின்னு கொடுத்தீங்களே, இப்போ ஆதார் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டு ஆதார் நாங்கள் ப்ரூஃப் எடுத்துக்கிற மாட்டோம்னு ஆணித்தரமாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. இந்த வழக்கை தள்ளி வச்சுருக்கிறாங்க. இதை அப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க. இது அடுத்த வருஷம் நடைபெறக்கூடிய 5 மாநில தேர்தல். 5 மாநிலத்திற்கு அடுத்த வருஷம் 2026 தேர்தல் வரப்போகுது. எப்படி ஏப்ரல் மே ஜூனில் வந்துடும். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அப்புறம் மேற்கு வங்காளம், இந்த மாதிரி 5 மாநிலத்துக்கு 2026 ஒரே கட்டத்தில் தேர்தல் வரப்போகுது. இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் வந்து இந்த 5 மாநில தேர்தலையும் நாங்கள் அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது நீதிமன்றத்திலே அவங்க கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ வர்றாங்க. இந்த விஷயம் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வந்து பீகாரை சேர்ந்தவர்கள் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக மற்ற மாநில இதெல்லாம் புலம்பெயர்ந்து தமிழகத்தில் வாழக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள், பீகார்லேருந்து வந்தவங்க மட்டும் கணக்கு பார்க்குறப்ப 6 லட்சம் பேர். என்னென்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் பீகாரில் மட்டும் 1 கோடி பேர் வந்து வேறு வேறு மாநிலங்களில் புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய உரிமையை இழந்திருக்கிறாங்க. அவங்களால ப்ரூஃப் கொடுக்க முடியாமல் வரக்கூடிய தகவல் அதுதான். அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் பீகாரை சேர்ந்தவங்க மட்டும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லா பகுதியும் சேர்த்து கிட்டத்தட்ட 70 முதல் 80 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் 10%, 10% அவர்கள் இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்க போகிறாங்க.
இதைத்தான் இன்றைக்கி ஒரு மண்டையில் ஒரு இடி இறக்குற மாதிரியான ஒரு செய்தியாக இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்து. இது பாஜக இங்கே ஆட்களை எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு, இவங்களை மைக்ரேட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆனா இவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? வட இந்தியர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
இல்லை வாங்க இங்கே அவங்க தான் ப்ரூஃப் வச்சிருக்காங்களே, ஏதாவது ஒரு ப்ரூஃபை காட்டி வாங்குறாங்களோ, அதுதான் தேர்தல் ஆணையத்தின் மீது பெரிய குற்றச்சாட்டு. இவங்களுக்கு எப்படி கொடுப்பீங்க, எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் அது எப்படியாவது இவங்க அந்த ஒரு பாரபட்சம் இருக்குது அவங்கள்ட்ட, கொடுக்க போகிறாங்க.
கொடுத்தாலும் அவங்க ஊருக்கு தானே கொடுக்க முடியும், நம்ம ஊருக்கு எப்படி கொடுக்க முடியும்?
இங்கே தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து இங்கே உதாரணத்துக்கு திருப்பூரில் இருக்கிறான், திருப்பூரில் வாக்காளர் ஒரு தொகுதியில் வந்து வாக்காளர் அடையாளத்தை வாங்கினா திருப்பூர் அட்ரஸ் தானே இருக்கும் அதில். அப்போ இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% ஆல்ரெடி பாஜக அதிமுக கூட்டணி அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு 25% தான். இந்த 10% வச்சாலும் கூட வெற்றி வாய்க்கை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறாங்க அவங்க. இது ஒரு பெரிய ஆபத்தான விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு மாநிலத்தவர்கள் தேர்தல் அதிகாரத்தை உருவாக்குகிற இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம் செய்தியாக போயிட்டு இருக்கு. இது தேர்தல் ஆணையத்தை கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்திலாம் நீங்கள் வாக்குகளை திருடுறீங்க, ஓட்டு நீங்கள் வந்து சீட் பண்ணுறீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பண்ணுறாங்க. எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்கணுங்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை, யாருக்கு வாக்களிக்குங்கிறது எங்களுடைய உரிமை, வாக்களிக்க விடாமல் பண்ணணுன்ற ஒரு உரிமையை பண்ணுறீங்க. இப்போ என்னென்னா சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த சிஏஏ வந்து என்ஆர்சி என்பிஆருங்கிற விஷயங்கள்லாம் அந்த நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கொண்டு வர்றதுக்கு சென்சஸ் இல்லை. 2011 வரைக்கும் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்கு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தான் மற்ற விஷயங்களை கொண்டு வர முடியும். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமையே இது கொண்டு வர முடியாது. அப்போ தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, அந்த என்ஆர்சி என்பிஆரை வந்து இங்கே வந்து கொண்டு வர போகிறாங்கிறது தான் இப்போ அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். அதாவது RSSனுடைய ஒரு அரசியல் பிரிவு தான் பாஜக. RSSனுடைய பிதாமகன்களில் ஒருவராக கோவர்க்கருடைய சித்தாந்தம் என்னென்னா, இந்தியாவில் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், தலித் மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இங்கே இருக்கணும், அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் அவருடைய அஜெண்டா. அதுக்காக தான் சிஏஏ கொண்டு வந்தாங்க. சிஏஏல கொண்டு வந்துட்டு அவங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் காலதாமதமாகுது. இப்போ தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த மக்களை எல்லாம் வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லாதவர்களாக, தகுதி இல்லாதவர்களாக சொந்த நாட்டிலே அகதியாக்கக்கூடிய வேலையை பாஜக தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு செய்கிறது. அது தமிழ்நாட்டுக்கும் காலடி எடுத்து வைத்திருக்கிறதுங்கிறதா ஒரு பெரிய ஆபத்தான விஷயமா இருக்குது.
இப்போ மோடி அவர்கள் வந்து கடந்த தேர்தல்ல இந்த பட்டியலை வச்சுதானே அவர் வாக்குகளை வாங்கி பிரதமரா மாறினாரு. அப்புறம் எப்படி இது மேல கையை வைக்கிறாருன்னு சொல்ல முடியும்?
இல்லை, இது மேலே கை வைக்கிறாருன்னா அவருக்கு இந்த முறையை ஜெயிச்சது எப்படி? இந்த முறை ஜெயிச்சது எப்படி? கடைசியில் காலையில் 12 மணிக்கு மேலே அவர்களால் ஜெயிக்கவே முடியலையே. ரொம்ப மைனாரிட்டியான ஒரு எம்பிகளை வச்சு தான் நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்காரு. ஆக்சுவலாக அது தோற்று போன தேர்தல் தான். பல மாநிலங்களில் அவர்கள் வெற்றி அவர்களாக தீர்மானித்தார்கள்ங்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்போ பீகார், மகாராஷ்டிரா எடுத்துங்க. மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளுக்கு மேலே இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுது. ஆனால் அதே இது அதுக்கு 6 மாதம் கழித்து நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிக பெரும்பான்மையான ஆட்சியை பிடிக்குது. இந்த 6 மாத காலத்தில் அவங்க பண்ணப்பட்ட வேலைகள், தேர்தல் ஆணையம் பண்ணப்பட்ட வேலைகள்லாம் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. 4 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கூட நடந்த எந்த பூத்துலையும் நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை. 1 லட்சம் வாக்காளர்கள் ஒரு தேர்தலில் ஒரு தொகுதியில் இருக்கிறாங்கன்னா பதிவான வாக்குகள் 1,10,000 1,20,000 இருக்குது. தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ணாங்க. நாடாளுமன்ற பொது தேர்தல் 24 பாஜக தோற்று விட்டது. அது அழுக்கட்டாயமாக பறிக்கப்பட்ட ஒரு வெற்றி. பல பல தொகுதிகளை நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியில் பாஜக தோற்று போயிருக்கு.
இல்ல, கூட்டணிகளை எடுத்தாலும் கூட அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்கன்னு தானே சொல்ல முடியும்.
இல்லை இல்லை, ரொம்ப குறைவான வாக்கு. அவங்களுடைய இலக்கு என்ன? இண்டிபெண்ட் மெஜாரிட்டியாக வந்து நாட்டை வந்து இந்து ராஷ்டிரமாக மாற்றணுங்கிறதா அவருடைய நோக்கம். ஆனால் ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்காம போச்சு. அவங்க ரொம்ப அசால்ட்டாக விட்டாங்க இந்த முறை. அதனால் வந்து என்னென்னா இவங்களுக்கு எதிராக வாக்கு, தலித் மக்களுடைய வாக்கு, இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு, கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு இவருக்கு எதிராக விழுந்திருக்கு. இவருடைய ஐக்கானா சொல்லக்கூடிய ராமர் கோயில் இருந்த தொகுதியில் தோற்று போயிட்டாங்களே. அப்போ இவர்களை ஓட்டளி இவங்க ஓட்டு போட்டால் தான் நம்மளை வந்து அவங்க இப்போ இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இது எல்லாம் எஸ்சி எஸ்டி எல்லாம் ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% வருவாங்க. இஸ்லாமியர் கிறிஸ்டினை பார்த்தீங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட 15 to 20% வருவாங்க. இப்படி வந்துச்சுன்னா அவர்களுக்கு எதிராக தானே மாறும். இப்போ அதை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அரசியல் அவர்களை பிரித்து பிரித்து அவர்களுக்குள்ளே ஒரு ஆட்கள் நிப்பாட்டுவாங்க. யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா 12% முஸ்லீம் இருக்கிறாங்கப்பா, 20% தலித் இருக்கிறாங்கப்பா, 32% இவன் 32% அப்படி அங்கே போகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தலித்லேருந்து மாயாவதியை நிப்பாட்டுவாங்க தனியாக ஓட்டப்பிரி, உவைசியை நிப்பாட்டுவாங்க ஓட்டப்பிரி. இது என்ன பண்ணாங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து யூபியில் வந்து முழிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம ஓவைசிக்கு போடுற ஓட்டு வேஸ்ட்டு, மாயாவதிக்கு போடுறது ஓட்டு வேஸ்ட்டு, அது நேரடியாக பாஜகவுக்கு நம்ம செய்யக்கூடிய மறைமுகமான சப்போர்ட்டுன்னு யூபியில் மக்கள் விழிப்படைஞ்சோடனே இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஓட்டே போடக்கூடாது, அவங்க ஓட்டு போட பண்ணணும். யூபியில் பண்ணாங்க. யூபியில் பல தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் இருக்க பகுதிகளில் அன்றைக்கி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி வெளியில் அவங்க வரக்கூடியதை பயம் அச்சத்தை ஏற்படுத்தி அவங்க ஓட்டு போட விடாம எல்லாம் பண்ணாங்க. இப்போ ஓட்டுரிமையை எடுத்துட்டா அதைத்தான் தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கி கொண்டு வர போகிறாங்கிறதா ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.